உலகநாயகன் கமல்ஹாசன் தற்போது மணிரத்னம் இயக்கும் தக் லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நவம்பரில் கமல்ஹாசன் பிறந்தநாளை முன்னிட்டு இப்படத்தின் அபிஷியல் அப்டேட் வெளியானது. பின்னர் கடந்த ஆண்டு கமல்ஹாசனின் பிறந்தநாள் ஸ்பெஷலாக டைட்டில் டீசரை படக்குழு வெளியிட்டது. மேலும் த்ரிஷா, ஜெயம் ரவி, துல்கர் சல்மான், ஐஸ்வர்யா லக்ஷ்மி, ஜோஜு ஜார்ஜ், கௌதம் கார்த்திக் ஆகியோர் இப்படத்தில் நடிப்பதையும் படக்குழு அறிவித்திருந்தது. இதனையடுத்து சில வாரங்களுக்கு முன்னர் சென்னையில் தொடங்கிய முதற்கட்ட படப்பிடிப்பில் கமல்ஹாசன் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து தற்போது டெல்லியில் தக் லைஃப் ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது. அதே நேரம் இந்த படத்தில் துல்கர் சல்மானும் ஜெயம் ரவியும் விலகிவிட்டதாக தகவல்கள் வெளியானது. அது உண்மைதான் என தற்போது தெரிய வந்துள்ளது. அதேபோல் சிம்பு தக் லைஃப் டீமில் இணைந்துள்ளது பற்றியும் செய்திகள் வந்தன. அதனை உறுதி செய்யும் விதமாக டெல்லியில் நடைபெறும் தக் லைஃப் படப்பிடிப்பில் கமலுடன் சிம்பு இருக்கும் போட்டோ வைரலானது. முக்கியமாக இந்த போட்டோவில் கமல்ஹாசன் சத்யா பட லுக்கில் இருந்ததும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்நிலையில் தக் லைஃப் படத்தின் புதிய ப்ரமோ இன்று காலை பத்து மணிக்கு வெளியாக உள்ளதாக படக்குழு அறிவித்தது. அதன்படி தற்போது மிகவும் எதிர்பார்க்கப்படும் இந்த ப்ரமோ வீடியோ வெளியாகியுள்ளது. மிகவும் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் தக் லைஃப் படத்தில் இடம்பெற்றுள்ள காட்சிகளை கொண்டுள்ள இந்த ப்ரமோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.